அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான யுத்தத்தில் காசாவில் வசிக்கக்கூடிய, பலஸ்தீனில் வசிக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் வந்து அவஸ்தைப்பட்டு வர்ற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 8 மாதங்களையும் தாண்டி இந்த யுத்தம் வந்து நடைபெற்று வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கடந்த வாரம் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருந்தாங்க, தாக்குதல் நடத்தாதீங்கன்னு சொல்லி. அதை மீறி வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா 26, 26ஆம் தேதி போன ஞாயிறு திங்கள் போன நாட்களில் வந்து தாக்குதல்களை வந்து மேற்கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 34க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நாளில் வந்து கொல்லப்பட்டாங்க. பல பேர் வந்து காயமடைஞ்சாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். இல்லை பல பேரை வந்து இவங்க எரிச்சு கொண்டிருக்காங்க. எரிச்ச உடல்களை திரும்ப எடுத்து, புதைச்ச உடல்களை திரும்ப எடுத்து பார்க்குற நேரத்தில் குழந்தைகள் எல்லாம் வந்து சாம்பலாகி போன விஷயங்கள் வந்து இப்போ அண்மைய ஒரு 4-5 நாட்களில் வந்து எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த ரஃபாவுக்கு வந்து தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய அந்த ரஃபா அப்படிங்கிற நகரத்தின் மீது இந்த இஸ்ரேல் வந்து இப்போ விடாப்பிடியாக வந்து தாக்குதல்களை வந்து நடத்திட்டு இருக்கு. ஹமாஸ்ல உள்ள ஒரு வீரரை கூட விடாம நாங்கள் வந்து ஃபுல்லா எம்டி ஆகிட்டு தான் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இஸ்ரேலியர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய ராணுவ வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஒரு அதாவது ஹமாஸ்ல உள்ள ஒருத்தரை கூட விட்டு வைக்க மாட்டோம், அதை அழிக்கும் வரைக்கும் நாங்க வந்து யுத்தத்தை வந்து நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிறதன் காரணமாக பல ஐரோப்பிய நாடுகள், பல மேற்கத்திய நாடுகள் கூட இவங்களுக்கு வந்து வேண்டாம், இதை வந்து நிறுத்திருங்க அப்படின்னு வந்து சொல்லி கூட இந்த யுத்தத்தை வந்து நிறுத்தாம அப்பாவி மக்கள் மேல வந்து தாக்குதல்களை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதுல வந்து காசா பகுதியில் உள்ள ஜபாலி அப்படிங்கிற ஏரியா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஃபா அப்படிங்கிற ஏரியா, சில ஏரியாவெல்லாம் முற்று முழுதாக தொடர்ச்சி எறிகிற அளவுக்கு இஸ்ரேலியர்கள் வந்து இது பண்ணிருக்காங்க. இப்ப ரஃபால வந்து பாத்தீங்கன்னா புதிதாக சில ஆயுதங்களை வந்து கூட வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாங்க கேள்விப்பட்டோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற விஷயம், அந்த ஹேஷ்டேக் இருக்கு இல்லையா, நம்ம நேற்று அதை பத்தி பேசியிருந்தோம். இது தெரியாதாக்கள் நேற்று போய் வீடியோ போய் பார்த்துக்கோங்க. அந்த ஹேஷ்டேக் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம்ல மட்டும் 44 மில்லியன் வந்து ஷேர் ஆகியிருக்கான். 44 மில்லியன் அக்கவுண்ட்ஸ்ல இருந்து அந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் வந்து ஷேர் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் 12 மில்லியன் வந்து ஷேர் ஆகியிருக்கு. எக்ஸ்தலத்தில் 18 மில்லியன் வந்து ஷேர் ஆகியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இதுக்கு எகெயின்ஸ்டா நாங்கள் ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேலிய ராணுவம் என்ன பண்றாங்கன்னா, where were your eyes on October 7 அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க ஒரு ஹேஷ்டேகை வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. அவங்க காசை கொடுத்தோ சில டெக்னிக்கலி அவங்க சில விஷயங்களை வந்து இது பண்ணி உருவாக்கி கிரியேட்டிவ் பண்ணி அந்த ஹேஷ்டேகை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது பெரிய அளவில் வந்து ரீச் ஆகலைன்னு அப்படின்னாலும் இந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர்களால் வந்து பல்வேறுபட்ட சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் ஆயிட்டு இருக்கு. நம்ம முன்ன சொன்ன மாதிரி இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த ஹேஷ்டேக்கை வச்சு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் கூட அந்த ப்ரொஃபைல் பிக்சரில் கீழே வந்து அதை வந்து மாற்றிருக்காங்க. தற்காலிகமாக டெம்பரரியாக ப்ரொஃபைல் பிக்சர் போடலாம்ல, அப்படியெல்லாம் நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. ஸோ இப்படி இந்த யுத்தம் வந்து நிறுத்தப்படலை, இந்த யுத்தம் நிரந்தரமாக நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெவட்டகஹ பள்ளிவாசல் இருக்கு இல்லையா கொழும்புல, உங்க எல்லாருக்கும் தெரியும், டவுன் ஹால்ல இருக்கு இல்லையா, அந்த பள்ளிவாசலுக்கு முன்பாக சில பேர், அதாவது சிவில் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்னைக்கு இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் இருந்தாங்க, ஒரு சில ஆக்டிவிஸ்ட் மாதிரி எல்லாரும் சேர்ந்து பெண்கள் கூட அதுல வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல மிக முக்கியமாக பௌத்த மதகுரு 2 பேர் இருந்திருக்காங்க. அவங்களும் வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இதை வந்து எப்படி சரி நிறுத்துங்க, நாங்க வந்து போராட்டம் செய்யறோம்னா அடிக்கடி நம்ம ஊர்ல கொழும்புல வந்து போராட்டங்களை வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். அவர் சொல்லியிருந்தார், இந்த யுத்தம் அக்டோபர் 7th வந்து ஸ்டார்ட் ஆகி 8 மாத காலமாக போயிட்டு இருக்கிற அந்த டைம்ல பாத்தீங்கன்னா 36,000 பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்க. இல்ல பெண்கள் அதிகமா இருக்காங்க, குழந்தைங்க அதிகமா இருக்காங்க, முதியோர்கள் அதிகமா இருக்காங்க, லட்சக்கணக்கான வீடு வாசல்கள் இல்ல. அப்போ இதுக்கெல்லாம் வந்து நெத்தன்யாகுக்கு எச்சரித்து கூட, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் எச்சரித்தும் கூட அவர் வந்து பயம் இல்லாம ஒரு இன அழிப்பை வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்காரு. நல்லா பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம் மாதிரி பார்த்துருவாங்க.
මාස 7කට වැඩි ප්‍රමාණයක් තිස්සේ විශේෂයෙන්ම ඊශ්‍රායලයේ මැර හමුදාවන්, ඒ අධිරාජ්‍යවාදී ඇමරිකාව, බ්‍රිතාන්‍ය එකතු වෙලා පලස්තීනයේ විශේෂයෙන්ම ගාසා තීරයේ දැවැන්ත ජනඝාතනයක් කරනවා. සමූල ඝාතනයක් සිදු කරමින් ඉන්නවා. මේ වෙද්දි ගත්තොත් 36,000කට වැඩි පිරිසක් ඝාතනය කරලා තියෙනවා. ළමයින් ගත්තොත් 15,000කට වැඩි, කාන්තාවන් 7,500කට වැඩි, තුවාලකරුවන් 80,000ක් විතර ඉන්නවා. මේ දේපළ විනාශ කරගෙන තියෙන්නේ. අපි දැක්කා මේ යුද්ධය මේ අවස්ථාවේ පටන් ගන්න කලින් බෙන්ජමින් නෙතන්යාහු ඊශ්‍රායලයේ අගමැති UN එකට ගිහිල්ලා එක වෙලාවක කිව්වා, සිතියමක් පෙන්නුවා පලස්තීන ඊශ්‍රායලයේ සිතියම පෙන්නුවා. ඒකේ පලස්තීනය නෑ. ඒකේ පලස්තීනය නෑ. ඉතින් අපිට හරි පැහැදිලි මේ ඔක්තෝබර් 7 පටන් ගත්ත මේ ඒ සිදුවීම පටන් ගත්ත මේ යුද්ධය ඔවුන්ගේ අරමුණ වෙලා තියෙන්නේ පලස්තීනය මේ පලස්තීන භූමියෙන් සම්පූර්ණ නැති කරලා දාන එක තමයි ඔවුන්ගේ අරමුණ වෙලා තියෙන්නේ. ඒකින්ද තමයි මේ රිටර්න් එක දෙනවා කියලා පටන් ගත්ත ඔක්තෝබර් 9 වෙනිදා පටන් ගත්ත මේ ප්‍රහාරය දැන් මාස 7කට අධික කාලයක් කිසිම අනගුණක් නැතුව, කිසිම මානුෂිකත්වයක්, ප්‍රජාතන්ත්‍රවාදී හිමිකම් ඒවා කිසි දෙයක් සලකන්නේ නැතුව මානව හිමිකම් පැත්තකට දාලා ලෝකයේ මෙච්චර කියද්දි ලෝකයේ බහුතර ජනතාවක් විශේෂයෙන්ම බටහිර ලෝකය, ඒ ලෝක උතුරේ, ඒ ලෝක ගෝලයේ ඒ බහුතර ජනතාවක් කියද්දී අද ඒ කිසි දෙයක් ගණන් ගන්න නැතුව මේ අනක් ගුණක් නැතුව මේ මිලේච්ඡ ප්‍රහාරය කරන්නේ. ඉතින් අපි විශේෂයෙන්ම ශ්‍රී ලංකාව ගත්තොත් සමාජයේ තරුණ සංගමය, ඒ වගේම පලස්තීන සහයෝගිතා කමිටුව විදියට මේ උද්ඝෝෂණය අනෙකුත් සංවිධානත් එක්ක එකතු වෙලා කරන්නේ. අපි වසර ගණනාවක් තිස්සේ, දශක ගණනාවක් තිස්සේ පලස්තීනයේ නිදහස වෙනුවෙන් පලස්තීනයට ජීවත් වෙන්න ඉඩ දෙන්න කියන ඉල්ලීම කරමින් අපි
நான் நைட் ஒரு வீடியோ பார்த்தேன். சில வீடியோஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒளிபரப்ப முடியாது, அதனால தான் வந்து போட முடியாது சொல்கிறேன். ஒரு தந்தை என்ன செய்கிறாரு, தன்னுடைய குழந்தை வந்து கட்டிடத்துக்கு கீழே வந்து இறுகிருச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையுடைய சத்தம் கேட்குது. ஆனால் அந்த குழந்தைய வந்து தூக்கிக்க வழி இல்லாமல் அந்த கட்டிடத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த சத்தம் மட்டும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான காணொளிகள். அதுக்கப்புறம் சாப்பாடுகள் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெகி நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, அதை தற்காலிகமாக அந்த இடத்துல அடுப்பை வச்சு எல்லாமே எரிஞ்சு போயிட்டு எல்லாமே அழிஞ்சு போன டைம்ல குழந்தைங்க சாப்பிட்டு இருக்கிறது, ஒருவேளை உணவுக்காக கையேந்தி நிற்கிறது, இந்த மாதிரியான முகங்கள். அந்த இன்னொரு இடத்துல பார்த்தேன் என்னன்னா கூடாரங்கள்லாம் அடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த கூடாரங்களை கூட இவங்க வந்து விட்டு வைக்கல, இஸ்ரேலியர்கள் விட்டு வைக்கல. அந்த இடத்துல போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க ஆயுதத்தை அனுப்பி ட்ரோன் மூலமாக தாக்குதல்களை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அந்த இடம் அழிஞ்சு போயிருக்கு. கிட்டத்தட்ட எலும்புக்கூடுகள், அதாவது எலும்புக்கூடுகள் மாத்திரம் அந்த இடத்துல மிஞ்சி இருக்கு. அதுல கையில ஏதோ ஒரு பொருள் வச்ச மாதிரி இருக்கு, யாரோ போய் காமிக்கிறாங்க. முடிஞ்சா காமிக்கிறேன், காமிக்க முடியாது. ஸோ அதெல்லாம் பயங்கரமான காணொளிகள். அதனால வந்து நிறைய பேர் வந்து நீங்க வந்து இஸ்ரேல் பற்றியெல்லாம் நீங்கள் உங்களுடைய சேனலை ஏன் போடுறீங்க இல்லை அப்படிங்கிறதுக்குரிய ஒரு மெயின் காரணம் இருக்குது. என்னன்னா நாங்கள் வந்து மிக முக்கியமாக உள்நாட்டு பிரச்சனைகளை பேசுகிற ஒரு சேனலாக இருக்குது. இதை வந்து அப்படியே தொட்டுட்டு போவோம். இதை மாத்திரம் பேசி இதன் மூலமாக சம்பாதிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா சில பேர் வந்து வர்த்தகம் ரீதியாக பிஸ்னஸ் நோக்காக கொண்டு கூட இந்த காணொலிகளை அப்டேட் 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 அப்டேட்னு வந்து அடிக்கடி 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 கொடுத்துட்டு இருக்காங்க. இறைவனுக்காக அந்த மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக கொடுக்கறது வேற. பட் நம்ம இது மூலமாக அந்த மக்களினுடைய அவலங்கள் காணொலிகளை போட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற காசு எனக்கு தேவைப்படாது. ஏன்னா நான் வந்து நியாயமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை மாத்திரம் நான் வந்து பேச மாட்டேன் அப்படிங்கிறது வந்து நான் உங்ககிட்ட உறுதியாக சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னா நம்மளுடைய மனது முதல்ல தூய்மையா இருக்கணும், நம்மளுடைய நோக்கம் வந்து கிளியரா இருக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும். அப்ப இதை வந்து நம்ம வந்து ஒரு நாட்டுல நடக்கிற இன அழிப்பு, ஒரு நாட்டுல வந்து ரத்தம் சதயமாக இருக்கிற விஷயத்த வந்து என்னுடைய தேவைக்காக, என்னுடைய ரத்தம் ஊறுறதுக்காக, என்னுடைய வயிற்றை வளர்க்குறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். இதை புரிஞ்சவங்க நீங்க வந்து கரெக்டுன்னு நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பலஸ்தீனத்துல இடம்பெற்று வர்ற அந்த யுத்தம், அதுக்காக பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, பேசணும், அது மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக நம்மளுடைய வர்த்தக நோக்கத்துக்காக அந்த செய்திகளை வந்து நான் யூஸ் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கறத வந்து உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இப்போ இந்த யுத்தம் வந்து கண்டினியூஸா 8 மாதத்துக்கு மேல வந்து நடந்துட்டு இருக்கு. மக்கள் வந்து அழிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, குழந்தைங்க கொல்லப்பட்டுட்டு இருக்கு. எப்படா அந்த யுத்தத்தை நிற்கும், இந்த யுத்தத்தை நிறுத்துவாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கிற டைம்ல
ஜமியத்துல் உலமாவினுடைய தலைவர் முஃப்தி ரிஸ்வி அவர்கள் கோரிக்கை விடுத்தது என்னன்னா, பலஸ்தீன் காசாவில் பல மாதங்களாக தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு தற்பொழுது அங்குள்ள ரஃபா எனும் பகுதியில கொடூரமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தாக்குதல்ல அப்பாவி முஸ்லிம்கள்ல பலர் உயிரிழந்து வந்துட்டு இருக்காங்க, காயமுற்று வந்துட்டு இருக்காங்க. எனவே அந்த பகுதியில் இடம்பெற்று வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதல் நிறுத்தப்படவும் அமைதி, சமாதானம் மற்றும் நீதி நிலை நாட்டப்படுவதற்கும் அனைத்து மஸ்ஜிதுகளையும் ஃபஜ்ர் தொழுகையில் ஓதக்கூடிய குனூத்தை ஐவேளை தொழுகைகளில் மாமூம்களுக்கு சடைவில்லாமல் ஒரு மாத காலத்திற்கு ஓதி வருமாறும் அதில் பின்வரும் துஆக்களை சேர்த்துக் கொள்ளுமாறும் மஸ்ஜிதுடைய இமாம்களை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா வேண்டிட்டு இருக்காங்க. மேலும் இந்த சங்கையான மாதத்துல தொழுகை, நோன்பு, சதகா, தௌபா மற்றும் இஸ்திஃபார் போன்ற நல்லமல்களை செய்வதில் கூடிய கவனத்தை செலுத்தி துஆ பிரார்த்தனையில ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து முஸ்லிம்களையும் ஜமியத்துல் உலமா கேட்டுக்கொண்டிருக்காங்க. கீழே நான் உங்களுக்கு ஒரு துவா ஒன்று காமிக்கிறேன். அந்த துவாவை வந்து நீங்க வந்து ஓதலாம். அதோட சேர்ந்து ஜமியத்துல் உலமா அவர்களுடைய வெப்சைட்டுக்கு வந்து நீங்க போனீங்கன்னா இதனுடைய துவாவை வந்து நீங்க டீட்டெயில்டா எடுத்துக்கலாம்.
அதோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த 20ஆம் தேதி இந்தியாவில் இருக்கக்கூடிய அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்துல கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்கள் குறித்த தகவல்கள் பேரு, அவங்களோட தொடர்பான 2 பேரை வந்து இங்க அரெஸ்ட் பண்ணி வச்சது, அவங்கள விசாரிக்கிற விஷயம் வந்து நம்ம நாட்டுல வந்து போயிட்டு இருக்கு. அன்னைக்கு அதை பத்தின டீட்டெயில் ஃபுல்லாவே நான் உங்களுக்கு கொடுத்திருந்தோம். ஸோ அதுல வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மே 20ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா 4 பேரு, அவங்க வந்து மத தீவிரவாதிகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை பாதுகாப்பு செயலாளர் மேஜர் ஜெனரல் கமால் குணரத்ன அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கிழக்குல இடம்பெற்ற செய்தியாளர் ஊடக சந்திப்பு ஒன்றில் தான் அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நால்வரும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள், ஆனா அவங்க மத தீவிரவாதிகள் எல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து கமால் குணரத்ன சொல்லியிருக்காங்க. இந்தியா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த ஹிந்து, இந்த மாதிரியான பத்திரிகைகள் போட்ட செய்திகளை அப்படியே காப்பி பண்ணி தான் இலங்கையில் உள்ள ஊடகம் வந்து அப்படியான ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உண்மையாக இருக்குது. நாங்கள் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லியிருந்தோம், அவங்க ஐஸ் போதைப் பொருள் வியாபாரத்தோட, அவங்க பாதாள உலக கோஷ்டியினோட தொடர்புபட்டவராக இருக்கலாம், ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன லெவல்ல இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆனா ஒரு நாட்டினுடைய ஒரு சொத்தை அழிக்கக்கூடிய வகையிலையும் கடத்தல் கும்பல்களோட தொடர்புபட்டு ISIS வரைக்கும் போய் தொடர்புபட்டவங்க அப்படிங்கிறத வந்து ஈஸியா சொல்லிவிட முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தா போக போக பார்க்கலாம் என்ன நடக்குது, அதனுடைய தீர்வு என்ன, ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணி என்ன விசாரிப்பாங்க, அவங்கள எப்ப விடுவாங்க, அவங்க உண்மையிலே யாரு அப்படிங்கிறத கண்டிப்பா நாம வந்து தொடர்ந்து வந்து பார்த்துட்டு. அதோட பாத்தீங்கன்னா கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகளினுடைய பெறுபேறுகள் 2023ஆம் ஆண்டுக்கான இந்த எக்ஸாம் வந்து கடந்த ஜனவரி மாதம் வந்து நடைபெற்றிருந்தது. கிட்டத்தட்ட இந்த எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா ஏ லெவல் எக்ஸாம்ல 3,46,976 பரீட்சார்த்திகள் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க.
இதுல 2,81,445 பேர் பாடசாலை மாணவர்கள்னு சொல்றாங்க. 65,653 தனியார் விண்ணப்பதாரிகள் வந்து இதுல வந்து தோற்றிருந்தாங்க. இது இவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்னைக்கு வந்திருந்தது. பல பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாஸ் பண்ணாதவங்க மனசு தளர விட்டுறாதீங்க. இது மட்டுமே லைஃப் கிடையாது. இன்னொரு வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரீஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்ல. அதனால வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு வாழ்த்துக்கள், CGC Talk Shop சார்பாக வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புகிறோம். நேற்று வந்து மிகப்பெரிய ஒரு அல்லோல கல்லோலமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஜீவன் தொண்டமானவர்கள், தொழிலாளர் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர், தோட்ட உட்கட்டமைப்பு நீர்வளங்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய ஜீவன் தொண்டமானவர்கள் என்னப்பா இப்படியெல்லாம் கோவிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அரசாங்கத்தால அந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி கூட இந்த பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து அதை கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நேத்து வந்து இறங்கி வந்து மல்லு கட்டி இருந்தாரு. அப்ப அவரே சொல்லியிருந்தார், நீங்க எல்லாம் நினைப்பீங்க நான் தேர்தலுக்காக தான் வந்து நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க, ஆனா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இவங்க இது அது என்ன இவங்களுக்கு அவ்வளோ தெனாவட்டு அப்படிங்கிற மாதிரி ஜீவன் தொண்டமானவர்கள் அந்த பேசின விஷயம் மற்ற அது அந்த மாத்திரம் அது அவர் கத்தினது அங்க போய் மிரட்டினது அதை மாத்திரம் வந்து ஷேர் பண்ணி சில பேர் அவருடைய இமேஜை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ முழுசா பாருங்க அவர் எதுக்காக வந்து குரல் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கெசட் பண்ண மாதிரி 1700 ரூபா சம்பளம் டெய்லி சம்பளம் கொடுக்கறது நல்லது இல்லையா? அது மாத்திரமில்லாம இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த தொழிலாளர்களுடைய பணிப்பகிஷரிப்பு, இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடிய கூடியவங்க தாதியர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேலை நிறுத்தத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, GH இருக்கு கொழும்புல, அதுல கூரைக்கு மேல ஒரு பணியாளர் ஏறி உட்கார்ந்துட்டு ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்காரு. கீழே இறங்குப்பா, எல்லாரும் ஒண்ணுதான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோக்கள் வந்து இருந்தது. ஸோ அதுக்காக மேலெல்லாம் போய் ஏறி குதிச்சிடாதீங்க சார், கீழே இறங்குங்க, உங்களுடைய கோரிக்கையை வாயினால வார்த்தையினால வந்து முன்வைங்க அப்படின்னு சொல்லி விரும்புறேன். திரும்ப ஒரு விஷயத்தை வந்து ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு போறேன். காசா மக்களுக்காக நம்ம ஒவ்வொரு வேளை தொழுகைகளிலும் நம்ம ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகிறோம், அதுல வந்து ஒவ்வொரு ரக்காத்துலையும் சுஜூதுகள் இருக்கும். அத்தனை சுஜூதுகளை வந்து அவங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். பௌத்த மதகுருக்கள், இந்து மதகுருக்கள், இந்து மதமாக இருந்தாலும் சரி, பௌத்த மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இன்னைக்கு அவங்களுக்காக வந்து குரல் கொடுக்கும் பொழுது நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது நாம வந்து குரல் கொடுக்கணும். இதுதான் மனித தர்மம் அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் எங்களுடைய சேனல் CGC Talk Shop அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கீழே ஒரு லைக் பட்டன் இருக்குல்ல, அதை அப்படியே தட்டி விட்டு போயிருங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good night.